சகரியாவின் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரம் மூன்றாம் வசனம் சேர்ந்து வாசிக்கலாம். யோசுவாவோ எனில் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் தூதனுக்கு முன்பாக நின்றிருந்தான். யோசுவாவோ எனில் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாய் தூதனுக்கு முன்பாக நின்றிருந்தான். கர்த்தர் இந்த வசனத்தினூடாக நம்ம எல்லாரும் பேசும்படியாக கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். உட்காருவோம். நம்மை தேவன் ராஜாக்களாக மாற்றி இருக்கிறார் என்கின்ற வார்த்தையின் அடிப்படையில் தொடர்ந்து நாம் சிந்தித்து கொண்டு வருகிறோம். ராஜாக்களுடைய கடமைகள், ராஜ பாதை, ராஜாக்கள் செய்ய வேண்டிய சில யுத்தங்கள் இப்படிலாம் நம்ம பார்த்தோம். கடந்த ரெண்டு வாரமாக ராஜாக்களுடைய வஸ்திரங்கள், இந்த வஸ்திரங்களை குறித்து கடந்த வாரத்திலே நல்ல வாசனை உள்ளதாக நம்முடைய வஸ்திரம் இருக்க வேண்டும். நம்முடைய சாட்சி வாழ்க்கையை குறித்து கடந்த வாரத்தில் கவனிக்க தேவன் உதவி செய்தார். இந்த நாளிலே சில வஸ்திரங்களை குறித்து சற்று வேகமாக சுருக்கமாகவும் சொல்லுகிறேன். முதலாவதாக இந்த பிரதான ஆசாரியனாகிய யோசுவாவோ எனில் கர்த்தருக்கு முன்பாக அல்லது கர்த்தருடைய தூதனுக்கு முன்பாக அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாக அவன் இருக்கிறான். பொதுவாக வெளிப்பிரகாரமாக பிரதான ஆசாரியனை ஒரு மனிதன் பார்த்தால் தலையிலே நல்ல ஒரு கிரீடம் இருக்கும், நெற்றியிலே ஒரு நெற்றி பட்டம் இருக்கும், நல்ல வஸ்திரங்கள் இருக்கும், மார்பதகம் இருக்கும், ஏப்போத்து இருக்கும், தோள்பட்டையிலே மாணிக்க கற்கள் இருக்கும். வெளியே பார்த்தா நிறைய நிறைய மாணிக்க கற்கள், அப்படியெல்லாம் நல்ல ட்ரெஸ் சூப்பரா இருக்கும். ஆனால் தேவனுக்கு முன்பாக, கர்த்தருக்கு முன்பாக அந்த மனிதன் அழுக்கு வஸ்திரம் தரித்தவனாக இருக்கிறார். இன்னைக்கு இந்த வார்த்தைக்குள்ளாக நான் வரும்போதுக்கு முன்பாக நமக்கும் தேவனுக்கும் உள்ளதான நேரடியான தொடர்பு எத்தன்மையில் உள்ளது என்பது நம்முடைய வாழ்க்கையின் மூலமாக லகுவாக வெளிப்படும். சோத்திரம். நம்முடைய வாழ்க்கை அல்லது நம்முடைய வஸ்திரம், அதுதான் வாழ்க்கை. அது அழகாக நம்மை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்கும்.
ஒரு மனித வாழ்க்கையில் ஸ்தோத்திரம் பாவங்கள் இருக்கும் என்றால் தேவ சமூகத்தை வருகிறோம், பாடுகிறோம், துதிக்கிறோம், அந்நிய பாஷை பேசலாம், எல்லாம் சரி. தேவனோடு தொடர்பு கொள்ள முடிகிறதா என்பதை நாம் பார்க்கும்போது நம்முடைய பாவம் அதை தடை பண்ணும். அல்லது நம்முடைய வாழ்க்கையில் இருக்குதானே அந்த அழுக்கு, அந்த அழுக்கு வஸ்திரம் நாம் தேவனோடு தொடர்பு கொள்ள முடியாதபடிக்கு தடை பண்ணிக்கொண்டே இருக்கும். எவ்வளவு ஜெபம் பண்ணாலும் பதில் வராது. ஸ்தோத்திரம். உதாரணமாக இப்போ இது டெலிகாஸ்ட் பண்ண முடியாத நல்ல ஒரு ஃபைபர் நெட் அங்கே கொடுத்துருக்கோம். அந்த கேபிள் என்று வெளியே தான் தெரிகிறது. அந்த கேபிளுக்குள்ள நிறைய சின்ன சின்ன ஒயர்ஸ் இருக்கும். ஸோ அந்த ஒயர்ல ஒரு ஒயர் கட்டானாலும் இது போகாது. நல்ல கேபிள் தான், புதுசாக தான் போட்டிருக்கோம். உள்ள ஒரு சின்ன முடி அளவு தான் இருக்கும். அது கட்டானால் பயன்பெற முடியாது. இதே போல நம்ம வாழ்க்கையில் வெளிப்பிரகாரத்தில் நல்லா இருக்கு. எனக்கு தெரியும் எனக்குள் இருக்கிற கட் அல்லது பாவம். உங்களுக்கு தெரியும் கட்டாயம் உங்களுக்குள்ள இருக்கிற பாவம். இது தேவனுடைய ஆசீர்வாதத்தை கட்டாயம் தடை பண்ணும். ஸ்தோத்திரம். கட்டாயம் பிசாசுடைய தூதன் அல்லது சாத்தான் உன்னுடைய வலது பக்கத்திலே வந்து நிற்பான். வேதம் சொல்லுகிறது, ஸ்தோத்திரம், தாவீது சொல்றார், கர்த்தரை என்னுடைய வலது பாரிசத்தில் வைத்திருக்கிறேன், ஆகையால் நான் அசைக்கப்படுவதில்லை. கர்த்தரை எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன், ஆகையால் நான் வெகுவாக அசைக்கப்படுவது இல்லை. அப்ப கர்த்தர் நமக்கு முன்னால இருக்கிறாரா, சாத்தான் நமக்கு முன்னால இருக்கிறானா? இதை டிசைட் பண்ணுவது, இதை தீர்மானிப்பது நம்முடைய வஸ்திரம் அல்லது நம்முடைய வாழ்க்கை. நம்முடைய வாழ்க்கை பாவம் நிறைந்ததாக, அழுக்கு நிறைந்ததாக இருக்கும் என்று சொன்னால் சோத்திரம் கட்டாயம் சாத்தான் வந்து நிற்பான். இதே வசனத்தில் வாசிக்குதான வேளையில் ஒன்னாம் வசனத்தில் வாசிக்கும் போது சாத்தான் அவனுக்கு விரோதம் செய்ய அவன் வலது பக்கத்திலே நின்றான். சாத்தான் விரோதம் செய்யும்படியாக அவனுடைய வலது பக்கத்திலே நிற்கிறான். இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில கவனிக்க வேண்டும். சோத்திரம், நம்முடைய வலது பக்கத்துல யாரு இருக்கிறா? கர்த்தரை என் வலது பக்கத்தில் வைத்திருக்கிறேன், கர்த்தரை என் வலது பாரிசத்தில் இருக்கிறார் என்று நம்ம தைரியமா சொல்ல முடியுமா? சொல்ல முடிஞ்சா நம்ம பாக்கியம், நம்ம அசைக்கவே முடியாது. Praise the Lord. Hallelujah. உலகம் மொத்தம் வந்தா நான் அசைக்க மாட்டேன். கர்த்தரை நம்புலோ என்றென்றைக்கும் அசைக்கப்படாத சீயோன் பர்வதம் போல உறுதியா ஸ்ட்ராங்கா இருப்பார்கள். சோத்திரம். சிலருடைய வாழ்க்கையில் நீதிமான்கள் சிங்கத்தை போல தைரியமாய் இருக்கிறார்கள். துன்மார்க்கர் என்ன செய்கிறார்கள்?
ஓடி போகிறார். சோ இன்னொரு வசனம், துரத்துவார் இல்லாமலே ஓடி போயிடுறாங்க. சோத்திரம். அப்ப நம்ம வாழ்க்கையில் கவனிக்க வேண்டும், நாம் நீதிமான்களாக இருக்க வேண்டும். நம்முடைய அழுக்குகள் நம்மை விட்டு நீங்க வேண்டியது அவசியம். சரி, இந்த பூமியிலே நம்ம வாழ்கிறோம். சோத்திரம். ஏசாயா அறுபத்தி நாலுலே வாசிக்குதான வேளையில் சோத்திரம், எங் நம்முடைய நீதிகள், மனுஷனுடைய வாழ்க்கையிலே நிறைய சுய நீதிகள் உண்டு. ஆனா எந்த நீதியாக இருந்தாலும், நீங்க எவ்வளவு நல்லவர்களாக இருந்தாலும், எவ்வளவு நன்றாக நீங்க காரியத்தை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும், எங்கள் நீதிகள் எல்லாம் அழுக்கான கந்தைகளாக இருக்கிறது. நம்முடைய நீதிகள் எவ்வளவு விசேஷமா இருந்தாலும் அது அழுக்கான கந்தை. சோத்திரம். அது மாத்திரமல்ல, நாங்கள் அனைவரும் இலைகளைப் போல உதிருகிறோம். எங்கள் அக்கிரமங்கள் காற்றை போல எங்களை அடித்து கொண்டு போகிறது. அப்ப நம்ம வாழ்க்கையிலே நம்ம சுயநீதி உடையவர்களாக தேவனுக்கு முன்பாக வர முடியாது. சோத்திரம். ஏற்கனவே பிரதர் அழகா சொல்லி தந்தார், தேவன் நீதி உள்ளவர், அந்த நீதியை நம்ம என்ன செய்ய வேண்டும்? பெற்றுக்கொள்ள வேண்டும். அந்த நீதியை நம்ம வாழ்க்கையிலே பெற்றவர்களாக இருக்க வேண்டும். இந்த நீதியை மனுஷன் எப்படி பெற்றுக்கொள்ள முடியும்? தேவன் அண்டையில் ஒரு மனுஷன் போக முடியாது. சோத்திரம். நாம் தேவன் நீதி எப்படி பெற்றுக்கொள்ள முடியுமானால், இயேசு கிறிஸ்து தன்னுடைய நீதியை நமக்கு தருகிறார். நம்ம இதே ஒரு ரோமர் ஒன்னு பதினேழுல வாசிக்கும் போது விசுவாசத்தினாலே அந்த சுவிசேஷத்தினாலே அது சொல்லப்பட்டிருக்கிறது. நம்ம விசுவாசித்து நீதிமான்களாக மாற்றப்படுகிறோம். இயேசு கிறிஸ்து எனக்காக பாவமாகி என்னுடைய அக்கிரமத்தையும் என்னுடைய அழுக்கையும் என்னுடைய அசுத்தங்களையும் அவர் ஏற்றுக்கொண்டார் என்று விசுவாசிக்கிறதான வேளையில் அவருடைய நீதியை எனக்கு தருகிறார். நான் தேவனுக்கு முன்பாக நிற்கும்படியான ஒரு பாக்கியத்தை பெற்றுக்கொள்கிறேன். ஹல்லேலூயா. இப்ப தேவன் நீதியை பெற்றவர்களுக்கு ஒரு பெரிய பாக்கியம், தேவன் அண்டையில் கிட்டி சேரக்கூடியதான பெரிய ஒரு பாக்கியத்தை பெற்றிருக்கிறோம். சோத்ரம். ஏசா யாக்கோபுடைய கதை அழகா சொன்னாங்க. சோத்திரம், யாக்கோபு தான், சோத்திரம் யாக்கோபு தான் ஏமாத்துக்காரன் தான். ஆனால் அவன் அந்த ஏசாவின் வஸ்திரத்தை போட்டு தகப்பன் அண்டையில் போகும்போது தகப்பன் அவனை மோந்து பார்க்கும்போது ஏசான் தெரி யாக்கோபன் தெரியல, ஏசா என்று நினைக்கிறார். இதே போலதான் நம்முடைய சர்வ வல்லமையுள்ள தேவன் நானும் நீங்களும் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்துக்குள்ளாக மீட்கப்பட்டவர்களாக இருக்கிறபடினாலே, தன்னுடைய குமாரனுடைய இரத்தத்தினாலே தேவன் என்னையும் உங்களையும் நீதிமான்களாக மாற்றியிருக்கிறார். Praise the Lord. Hallelujah. இப்படி நீதிமான்களாக இருக்கிறவர்களிடத்தில் தேவன் நம்மோடு பேசுவார், நாம் தேவனோடு பேசுவோம். தேவன் நமக்கு ஆலோசனை சொல்லுவார், அல்லது தேவனத்தை நம்ம கேட்டு பெற்றுக்கொள்ள முடியும். சோத்திரம். அப்ப தேவன் நீதியாக்கப்பட்டவர்கள், சோத்திரம், நம்முடைய அழுக்குகள் எல்லாம் போய் நல்ல தேவ நீதியாக்கப்பட்டவர்கள் நம்ம வாழ்க்கையில் சோத்திரம் நல்ல தேவனோடு உள்ள ஒரு தொடர்பை எப்பவும் பெற்றுக்கொள்ள முடியும். ஹல்லேலூயா. நமக்கு தெரிய வேண்டும், நாம் போகிற வழியில் இதுவே வழி என்று சொல்லுகிற சத்தம் நம்ம காதிலே கேட்க வேண்டும். நம்ம வலது பக்கம் இடது பக்கம் சாயும் போது தேவனுடைய சத்தம் நமக்கு கேட்க வேண்டும். தேவன் நம்மோடு பேசுகிறவராக, நமக்கு ஆலோசனை தருகிறவராக, நம்ம செய்ய வேண்டிய காரியங்களை மிக அழகா சொல்லி தருகிறவராக நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்துவார். ஹல்லேலூயா. அப்போ அந்த பாவத்தினால் உண்டானதான எல்லா அழுக்குகளும் நம்மை விட்டு நீக்கப்பட்டதான ஒரு நிலைமை கட்டாயம் நமக்கு வேண்டும். ஹல்லேலூயா. இந்த பாவத்திலிருந்து நீக்கப்படும் போது நமக்கு ரட்சிப்பின் வஸ்திரங்களை தருகிறார். சோத்திரம். ரட்சிப்பின் வஸ்திரம் அல்ல, ரட்சிப்பின் வஸ்திரங்களை அவர் என்ன செய்கிறார்? நமக்கு தரக்கூடியவராக இருக்கிறார். ஒரு மனுஷன் அந்த பாவத்திலிருந்து விடுதலை பெற்றான் என்று சொன்னாலே அவனுக்குள்ளே ரட்சிப்பின் சந்தோஷம் இருக்கும். நல்ல ஒரு ரட்சிப்பின் வஸ்திரமான வாழ்க்கையில் இருக்கும். ரட்சணிய பாடல்களை பாடும்படி தேவன் கிருபை செய்வார். சோத்திரம். ரட்சிப்பின் பாத்திரத்தை எடுத்துக்கொண்டு தேவனை தொழுது கொள்ள தேவன் உதவி செய்வார். அப்ப எல்லாருடைய வாழ்க்கையிலையும் அந்த ரட்சிப்பின் சந்தோஷம் கட்டாயம் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ரட்சிப்பின் சந்தோஷம் இல்லாம ரட்சணிய பாடல்களை பாட முடியாது. சோத்திரம். சந்தோஷமா இருக்கிறவன் சங்கீதம் பாட கடவன். நீங்க சந்தோஷமா இருந்தா மட்டும்தான் சங்கீதம் பாட முடியும். பவுல் அழகா சொல்றார், சந்தோஷமா இருங்கள், சந்தோஷமா இருங்கள் என்று மறுபடியும் உங்களுக்கு சொல்லுகிறேன். அவர் இருந்து ஜெயிலில் கட்டப்பட்டவராக இருக்கார். சொல்றார், நான் சந்தோஷமா இருக்கிறேன். இன்னைக்கு தேவ ஜனங்களுடைய வாழ்க்கையில் எல்லா சூழ்நிலையிலையும் நல்ல சந்தோஷமா இருக்க வேண்டும். ரட்சிப்பின் கீதங்களோடு கூட இரவிலும் நம்ம கீதம் பாட வைக்கக்கூடியதான அந்த தேவனுடைய சந்தோஷத்தோடு கூட நாம் காணப்பட வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா. சரி, இந்த ரட்சிப்பின் வஸ்திரத்துக்குள்ளாக நம்ம நிறைய வஸ்திரங்களை பார்க்கணும். இன்னைக்கு ஒரு வஸ்திரத்தை மாத்திரம் நான் சொல்லலாம் என்று நினைக்கிறேன். ஸ்தோத்திரம். வெளிப்படுத்தல் மூன்றாம் அதிகாரம் ஒன்றாம் வசனம்.
சர்தைஸ் சபையின் தூதனுக்கு நீ எழுத வேண்டியது என்னவெனில், தேவனுடைய ஏழு ஆவிகளையும் ஏழு நட்சத்திரங்களையும் உடையவர் சொல்லுகிறதாவது: கிரியைகளை அறிந்திருக்கிறேன்.
ம் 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 ம்
நீ உயிருள்ளவன் என்று பெயர் கொண்டிருந்தும் செத்தவனாயிருக்கிறாய்.
ம்
நீ விழித்துக்கொண்டு காண்கிறதற்கு ஏதுவாய்
இல்லையே,
கிரியைகள் தேவனுக்கு முன்
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். நாலாம் வசனம்.
ஆனாலும் தங்கள் வஸ்திரங்களை அசுசிப்படுத்தாத
ஆ, தங்கள் வஸ்திரங்களை அசூசிப்படுத்தாத சில பேர் உனக்குண்டு, அவர்கள் பாத்திரவான்கள் ஆனபடியால் வெண் வஸ்திரம் தரித்து என்னோடு கூட நடப்பார்கள்.
வெண் வஸ்திரம் தரித்து
ஸ்தோத்திரம். வெண் வஸ்திரம். இன்னைக்கு நீங்க உடுத்திருக்கு இந்த வெண் வஸ்திரம் நல்லது, இதை பத்தி நான் இப்ப பேசல, சரியா? சிலர் சொல்வார்கள் வெண் வஸ்திரம் தரிச்சா பரலோகத்துக்கு போகலாம், அடுத்த வெளிப்படுத்தல் நான்காம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் வாசிக்கும் போது ஜெயங்கொள்ளுகிறவன் என்று நம்ம படிக்கிறோம். ஜெயங்கொள்ளுகிறவனுக்கு வெண் வஸ்திரம் செய்யப்படும், தரிப்பிக்கப்படும் என்றெல்லாம் படிக்கிறோம். வெண் வஸ்திரம் தரிச்சா ஜெயம் கிடைக்கும்னு அர்த்தம் கிடையாது. சரியா? இதை நல்லா தெரிஞ்சுக்கணும். சோத்ரா, வெள்ளை வஸ்திரம் தரிக்கிறவங்க எல்லாம் பரலோகத்துக்கு போயிடலான்னு சொன்னா நம்ம தமிழ்நாட்டில் உள்ள அத்தனை அரசியல்வாதியும் கட்டாயம் பரலோகத்துக்கு போயிடுவான். சரிதானே? நம்ம பாத்திரவான்களா இல்லையா என்பதை இப்ப கவனிக்க வேண்டும். Praise the Lord. ஹல்லேலூயா. அதுக்கு தான் ஸ்தோத்திரம். நம்ம வாழ்க்கையில் நம்ம வெண் வஸ்திரம் தரிக்கிறோம் சொன்னா, நம்ம தலைமை பாஸ் அடிக்க சொல்லுவாரு, ட்ரெஸ்ஸுனால நமக்கு மேன்மை இல்லை, நம்மால தான் அந்த ட்ரெஸ்ஸுக்கு மேன்மை இருக்க வேண்டும். உங்களுடைய உங்களுடைய நிலைகளில் உங்களால அந்த ட்ரெஸ்ஸுக்கு ஒரு வேல்யூ என்ன செய்ய வேண்டும், இருக்க வேண்டும். ஸ்தோத்திரம். நீங்க எந்த பொசிஷன் இருந்தாலும் உங்களால அதுக்கு ஒரு வேல்யூ என்ன செய்ய வேண்டும், ஆட் ஆக வேண்டும். ஸ்தோத்திரம். சிலர் சில வஸ்திரங்களை போடும்போதே எல்லாரும் பார்த்து என்னத்தை கோமாளி மாதிரி போட்டிருக்கான்னு சொல்லி, இல்லையா? ஸ்தோத்திரம். இப்போ நீ கிறிஸ்துமஸ் எல்லாம் வரும், அப்படி போட்டு வருவாங்க. அதை பார்த்தாலே நமக்கு என்ன செய்யும், சிரிப்பு. அப்படி வரக்கூடாது. நம்ம வஸ்திரம் நல்ல வெண் வஸ்திரமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால், ஸ்தோத்திரம், நம்முடைய வாழ்க்கையில் உள்ள பாவங்கள் முழுவதும் கழுவப்பட வேண்டும். ஏசாயா ஒண்ணு பதினெட்டுல நான் வாசிக்கும் போது, உங்க வஸ்திரம் உங்கள் வாழ்க்கை சிவேர் என்று இருந்தாலும் வெண்பஞ்ச போல மாற்றுவேன்னு சொல்லியிருக்கிறார். இரத்தாம்பர சிவப்பா இருக்கட்டும், உறைந்த மழையை போல மாற்றுவேன்னு சொல்லியிருக்கிறார். அப்போ நம்ம வாழ்க்கை கவனிக்கணும். எவ்வளவு மோசமான விதத்தில் நம்ம வாழ்க்கை இருந்திருந்தாலும் இயேசு வண்டையில் ஒரு மனுஷன் வருவான் என்று சொன்னால் அவன் வாழ்க்கையை வெண்மையாக்க தேவன் வல்லவராயிருக்கிறார். ஹல்லேலூயா. எப்பேற்பட்ட பாவி, ஏனென்றால் தன் அண்டையில் வருகிற ஒருவனையும் புறம்பே தள்ளாத தேவன். ஸ்தோத்திரம். எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற மெய்யான ஒளி இயேசு கிறிஸ்து. ஸ்தோத்திரம். இயேசு அண்டையில் ஒரு மனுஷன் வருவான்னு சொன்னா அவன் வாழ்க்கையில் இருக்குதான அழுக்குகள் அப்படியே நீங்கி போகும். யூதாவின் நிருபம் ஒன்னாம் அதிகாரம் இருபத்தி மூணாம் வசனம் கொஞ்சம் கூட யூதா சொல்லுவார், மாம்சத்தால் கரைப்பட்ட வஸ்திரத்தையும் நீக்கி போடுங்கள். ஸ்தோத்திரம். அப்போ நம்ம சரீரம் நம்ம மாம்சத்தினாலே கரைப்பட்ட வஸ்திரமாக, அப்ப நம்ம வாழ்க்கை கவனிக்கணும், கரைகள் இருக்கக்கூடாது. ஸ்தோத்திரம். எந்த வஸ்திரமாக இருந்தாலும் சின்ன கரை, குறிப்பாக வெண் வஸ்திரத்திலே சின்ன குறை இருக்கும் என்று சொன்னால், சின்ன கரை இருக்கும் என்று சொன்னால் மிக லகுவாக எல்லாருடைய கண்களுக்கும் அது என்ன செய்யும், தெரியும். அப்போ அந்த கரைகள் நீக்கப்பட வேண்டும். இயேசு அதை கட்டாயம் விரும்புகிறார். கரை, திரை, பிழை முதலானவைகள் ஒன்றுமில்லாமல் பரிசுத்தமும் பிழையற்றதுமான மகிமையுள்ள சபை. அப்போ நம்ம வாழ்க்கையில அந்த கரையற்ற வஸ்திரம் நம்ம வாழ்க்கையில் வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஸ்தோத்திரம். அப்போ ஒவ்வொரு மனுஷ வாழ்க்கையிலையும் நல்ல ஒரு வெண் வஸ்திரம், வெண்மையாக்கப்பட்ட வஸ்திரத்தை நமக்கு இருக்க வேண்டும். பிரசங்கி அதை ரொம்ப அழகா சொல்லுவார். ஒன்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனம், பிரசங்கி ஒன்பது எட்டு. உன் வஸ்திரங்கள் எப்போதும் வெள்ளையாயும் உன் தலைக்கு எண்ணெய் குறையாமலும் இருப்பதாக. ஸ்தோத்திரம். அப்போ உங்க வஸ்திரம் எப்பவும் எப்படி இருக்கணும்? நல்ல நீட் அண்ட் ஒயிட்டா இருக்க வேண்டும். Praise the Lord. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். வஸ்திரம் சொல்றது ரொம்ப நம்ம வாழ்க்கையை பிரதிபலிக்கிறது. ஸ்தோத்திரம். ஔவையார் சொல்லுவாங்க, கந்தை ஆனாலும் கசக்கி கட்டு. நான் சேர்த்து சொல்லுவேன், அயன் பண்ணி கட்டுங்க. அப்படி கசங்கி போய் அசிங்கமா வராதீங்க, தப்பாட்ட எடுக்காதீங்க. அயன் பண்ணா வசதி உள்ளவர்கள் கட்டாயம் அயன் பண்ணுங்க, இல்லையா? ஸ்தோத்திரம். அழுக்கு வஸ்திரத்தை தரித்து கொண்டு பரலோகத்தின் தேவனையும் பரிசுத்த தேவனையும் ஆராதிக்க நம்ம வருவோம்னு சொன்னா எப்படி? எனக்கு ஒரு நல்ல ஒரு போதகர் அவர் சொன்னது எனக்கு எப்பவும் ஞாபகம் உண்டு. ஸ்தோத்திரம். நீ கை கழுகாம இருக்கிற, அழுக்கோடு இருக்கிற, உன் வாழ்க்கை எப்படி கரெக்டா இருக்கும்? வாழ்க்கை கரெக்டா இருந்தா அந்த மனுஷன் தன் வாழ்க்கையின் எல்லா இடங்களிலேயும் அந்த சுத்தத்தை காத்துக்கொள்ள அவன் கவனமாயிருப்பான். உன் வஸ்திரம் எப்பவும் வெள்ளையாய் இருக்க வேண்டும். வஸ்திரத்தில் அழுக்குப்படாதபடி காத்துக்கொள்ள தேவன் கிருபை செய்வாராக. எஸ்தரின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறதான வேளையில், எஸ்தர் எட்டிலே நாம் வாசிக்கும் போது மொர்தெகாயை குறித்து நம்ம படிக்கிறோம். எட்டு பதினஞ்சு.
அப்பொழுது மொர்தெகாய் இளநீலமும் வெள்ளையுமான ராஜவஸ்திரமும்
ம் வெள்ளையுமான ராஜ வஸ்திரமும் போதும். அந்த மொர்தெகாய்க்கு ராஜ வஸ்திரமாக வெள்ளை, வெள்ளை என்று சொன்னாலே அது ராஜ வஸ்திரம். அதுக்குதான் நம்ம அரசியல்வாதிகள் அதை போடுறாங்க. ஸ்தோத்திரம். இன்னொரு பக்கம் வெண்மை என்று சொன்னால் ஒரு தூய்மையை காண்பிக்கக்கூடியதாக இருக்கிறது. நம்முடைய வாழ்க்கை நல்ல ஒரு தூய்மையாய் இருக்கும் என்று சொன்னால் நல்ல வெண் வஸ்திரத்தை நம்ம தரித்திருக்கிறோம் என்று அர்த்தம். அது மாத்திரமல்ல, நல்ல ஒரு ஜெயம் உடையவர்களாய் இருப்போம் என்றால், விக்டரி இருக்கும் என்று சொன்னால், ஜெயம் கொள்ளுகிறவனுக்கு வெண் வஸ்திரம் தரிப்பிக்கப்படும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். உங்களுடைய வாழ்க்கையிலே நாம் ஜெயம் பெற்றவர்களாக இருக்க வேண்டும். கிறிஸ்தவ வாழ்க்கைன்னு சொல்லும்போது நாம் எல்லாவற்றையும் ஜெயிக்க வேண்டும். இயேசு பாவத்தை ஜெயித்தார், பிசாசை ஜெயித்தார், உலகத்தை ஜெயித்தார், மரணத்தை ஜெயித்தார், பாதாளத்தை ஜெயித்தார். இயேசு ஜெயித்தார். ஹல்லேலூயா.
இப்ப நம்ம கிட்ட அதே தான் எதிர்பார்க்கார். நாம் பிசாசை ஜெயிக்க வேண்டும், நம்முடைய கால்களின் கீழே சாத்தான் நசுக்கப்பட வேண்டும். ரோமர் கடைசி அதிகாரத்தை வாசிக்கிறோம். சோத்திரம். நம்ம பாவத்தை ஜெயித்தவர்களாக இருக்க வேண்டும். யோவான் அப்போஸ்தலன் எழுதுகிறார், நீ பிள்ளைகளே நீங்கள் பாவத்தை ஜெயித்ததினாலே உங்களுக்கு எழுதுகிறேன். நம்ம பாவத்தை ஜெயித்தவர்களாக இருக்க வேண்டும், மரணத்தை ஜெயித்தவர்களாக இருக்கணும். இயேசு மரணத்தை ஜெயித்தபடினாலே நமக்கு அந்த மரணத்தின் சோத்திரம், மரணத்தின் கூர் நியாயப்பிரமாணம் அது முறிக்கப்பட்டது. அந்த பயமே இருக்கக்கூடாது. சோத்திரம். பாதாளம் என்னை அடக்கி வைக்காது, பாதாளத்தை நான் ஜெயித்தவன் என்று சொல்ல வேண்டும். சோத்திரம். பாதாளத்தின் வல்லமைகள் சபையை மேற்கொள்ளாது என்று சொல்லி இருக்கிறார். அப்ப நல்ல ஒரு ஜெயம் பெற்றவர்களாக நம்ம இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். ஹல்லேலூயா. சோத்திரம். நம்முடைய இயேசு கிறிஸ்துவை குறித்து நம்ம பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துவுடைய வஸ்திரம் எப்பவும் வெண்மையாயிருக்கும், எப்பவும் வெண்மையாயிருக்கும். சோத்திரம். வெளிப்பட்ட விசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் பதிமூன்றும் பதினான்காம் வசனத்தை வாசிக்கும் போதும், மத்தேயுவின் சுவிசேஷம் பதினேழாம் அதிகாரம் இரண்டாம் வசனத்தை வாசிக்கும் போதும் அவருடைய வஸ்திரம் வெண்மையாகி பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. நம்ம இயேசு கிறிஸ்து ஜெயம் எடுத்தவர், உலகத்தை ஜெயித்தார். சோத்திரம். இன்னும் அவர் ஜெயித்து கொண்டு தான் இருப்பார். அந்த ஜெயம் எடுத்த இயேசு ஒரு நாள் மறுரூப மலையிலே தனியாய் உட்கார்ந்து ஜெபம் பண்ணி கொண்டு இருக்கும் போது அவருடைய வஸ்திரம் வெண்மையாகி பிரகாசித்தது. எந்த வண்ணானாலும் வெளுக்க முடியாத அளவுக்கு வெண்மையாய் பிரகாசித்தது. அப்ப நம்ம வாழ்க்கை நல்ல வெண்வஸ்திரமாய் இருக்கும் என்று சொன்னால், வெண்மையாய் இருக்க வேண்டும் என்று சொன்னால் அதிகமாய் அதிகமாய் ஜெபம் பண்ணக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். Praise the Lord. Hallelujah. எவ்வளவு தூரம் தேவ சமூகத்திலே காத்திருந்து ஜெபிக்க முடியுமோ, எவ்வளவு தூரம் தேவ சமூகத்திலே உபவாசம் பண்ணி ஜெபிக்க முடியுமோ, எவ்வளவு தூரம் தேவனோடு நெருங்கி வந்து நீங்க ஜெபிக்க முடியுமோ, உங்கள் வாழ்க்கை பிரதிபலித்து கொண்டிருக்கும், வெண்மையாகி கொண்டிருக்கும், வெளிச்சமாய் காணப்படும். சோத்திரம். நூத்தி நாலாம் சங்கீதம் நினைக்கிறேன், அவர் ஒளியை வஸ்திரமாக தரித்திருக்கிறார் என்று சொல்வது போல உங்கள் வஸ்திரங்கள் வெண்மையாக ஒளியாக பிரகாசமாய் காணப்பட, அல்லது உங்கள் வாழ்க்கை பிரகாசமாய் காணப்பட கர்த்தர் கிருபை செய்வார். Praise the Lord. Hallelujah. ஸ்தோத்திரம். நம்முடைய வாழ்க்கையிலே தனி ஜெபம் கட்டாயம் வேண்டும். நம்ம எல்லா விசுவாசிகள் வாழ்க்கையிலையும் ஊழியர்கள் வாழ்க்கையிலையும் கட்டாயம் குடும்ப ஜெபம் வேண்டும். காலையிலும் மாலையிலும், இல்லை ரெண்டு நேரம் முடியாதுப்பானா ஒரு நேரம் ஆகிலும் கட்டாயம் குடும்பமாக உட்கார்ந்து ஜெபம் பண்ண வேண்டும். சோத்திரம். உபவாச ஜெபங்கள் வாழ்க்கையிலே வேண்டும். சபையிலே வைக்கதான உபவாச ஜெபங்கள் வேண்டும். அது மாத்திரமல்ல, குழுக்களாக கூடி ஜெபிக்கிற ஜெபங்கள் உங்க வாழ்க்கையில வேண்டும். இப்படி ஜெபிக்க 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 நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு வெளிச்சம், ஒரு பிரகாசம், ஒரு வெண்மை நம்ம வாழ்க்கையில் வந்து கொண்டே இருக்கும்.
கடந்த நாட்களில் நம்ம சபையில் மரித்தவர்களை குறித்து சாட்சி சொல்லும்போது பலரும் இந்த மூணு பேரை பற்றி சொன்னது, ஜெபம் பண்ணுவாங்க, ஜெபம் பண்ணுவாங்க, அப்படி ஜெபம் பண்ணுவாங்க. நம்ம நல்ல சாட்சிகளை கேட்டோம் இல்லையா? அப்ப நம்ம முன்னோர்கள் நமக்கு வைத்திருக்கிற அந்த முன்மாதிரியே ஜெபம், ஜெபிக்க வேண்டும். சோத்திரம் நமக்கு தெரியணும், நான் ஜெபம் பண்ணா என் ஜெபத்தை தேவன் கேட்பார். Praise the Lord. Hallelujah. மெய்யாய் கர்த்தர் என் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார், கேட்பார். சோத்திரம் அந்த தைரியம் நமக்கு இருக்க வேண்டும். கேட்பாரா கேட்க மாட்டாரா? நான் ஜெபம் பண்ணா கேட்பாரா? இல்ல வேற யாராவது வச்சு ரெக்கமெண்டேஷன் பண்ணி ஜெபம் பண்ணோமா? நம்ம விசுவாசிகள் நல்லா தெரியணும், நீங்களும் நானும் தனித்தனியா ஜெபம் பண்ணா தேவன் கட்டாயம் கேட்பார். Praise the Lord. Hallelujah. சோத்திரம் நமக்கு அந்த தைரியம் இருக்கு. மெய்யாய் கர்த்தர் ஜெபத்தின் சத்தத்தை கேட்டார். நமக்கு அந்த தைரியம் இருக்கணும் பாருங்க. ஏன் ஜெப சத்தத்தை கேட்டார்? சோத்திரம் யோவான் சொல்வார், அவர் கேட்டாரே ஆனால் பெற்றுக்கொண்டோம் என்றும் என்ன செய்கிறோம், விசுவாசிக்கிறோம். ஹல்லேலூயா. என் ஜெப சத்தத்தை அவர் கேட்கிறார், கேட்டாரே எனக்கு பதில் வந்துட்டு. சோத்திரம் பெண்டிங் வைக்கவே மாட்டார். சோத்திரம் நீங்க ஜெபம் பண்ற வெரி ஃபர்ஸ்ட் டேல இருந்து உங்க சத்தத்தை கேட்டு பதிலை உடனே அனுப்பி தருகிற ஒரு பெரிய தேவன் இருக்கிறார். ஹல்லேலூயா. அப்போ வஸ்திரங்கள் நம்ம வாழ்க்கை வெண்மையாகும்படி சோத்திரம் நன்றாய் ஜெபிக்கிறவர்களாக, ஒன்று பாவத்தால் கழுகப்பட்டவர்களாக, பாவத்திலிருந்து விடுதலை பெற்றவர்களாக இருக்கும்போது அழுக்கு வஸ்திரங்கள் போய் நல்ல ஒயிட்னஸ் சோத்திரம் நமக்குள்ளே வருகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் ஏழாம் அதிகாரம், சோத்திரம் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனம். ம் ம்
ஆண்டவனே, அது உமக்கே தெரியும் என்றேன்.
ம் ம்
அப்பொழுது அவர், இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள்.
ம்
இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள்.
பதிமூணாம் வசனம்.
அப்பொழுது மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி,
ம் வெள்ளை அங்கிகளை தரித்திருக்கிற இவர்கள் யார், எங்கே இருந்து வந்தார்கள் என்று கேட்டேன். அப்போதான் பதில் சொல்லப்படுகிறது, இவர்கள் தங்கள் அங்கிகளை ஆட்டுக்குட்டியானவருடைய இரத்தத்திலே தோய்த்து வெளுத்தவர்கள். நம்ம வாழ்க்கையில் ஒரு வெள்ளை வெண்மை நம்ம வாழ்க்கையில் இருக்கும் என்று சொன்னால் சோத்திரம் கட்டாயம் ஆட்டுக்குட்டியின் இரத்தத்திலே தோய்க்கப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும். இன்னும் அங்க சொல்லப்படுகிறது, இவர்கள் மிகுந்த உபத்திரவத்திலிருந்து வந்தவர்கள். கிறிஸ்தவ வாழ்க்கையில ஒரு பகுதி நம்ம தெரிந்து கொள்ள வேண்டும், அவரோடு கூட பாடுபட்டால் அவரோடு கூட ஆளுகை செய்வோம். ஹல்லேலூயா. இக்காலத்து பாடுகள் இனி நம்மிடத்தில் வெளிப்படத்தக்கதான மகிமைக்கு ஒப்பிடத்தக்கவைகள் அல்ல.
அப்போ நமக்குள்ளே சில பாடுகள் உண்டு. சோத்திரம். பவுல் சொல்வார், கிறிஸ்துவின் பாடுகளின் குறைவானதை நான் அவருடைய சபைக்காக சகிக்கிறேன். சோத்திரம். இயேசு கிறிஸ்துவே சொல்கிறார், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்க எல்லாரும் என்கிட்ட வாங்க, நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாய் இருக்கும். அப்ப நுகம் உண்டு. சோத்திரம். ஆனா சுமை எப்படி இருக்குமா? லகுவாய் இருக்கும். ஆனா தெரிந்து கொள்ள வேண்டும், கிறிஸ்தவ வாழ்க்கையிலே கிறிஸ்துவுக்காக ஒருவன் பாடுபடுவான் சொன்னால் அது அவனுக்கு பெரிய மகிமையும் கனத்தையும் கொண்டு வரக்கூடியதா இருக்கும். ஹல்லேலூயா. சோத்திரம். சிஷ்யர்களை வாழ்க்கையில் படிக்கும் போது அவருடைய நாமத்து நிமித்தம் துன்பப்படுவதற்கு பாடுபடுவதற்கு எங்களை பாத்திரவான்களாக தேவன் வைத்தார் என்று சொல்லி நல்லா சந்தோஷப்பட்டார்கள். தேவ ஜனங்களுக்கு தெரியணும், ஆண்டவருக்காக ஆண்டவருடைய நாமத்து நிமித்தம் ஒரு மனுஷன் பாடுபடுவான் என்று சொன்னால் அவன் பெரிய ஒரு பாக்கியசாலியாக இருப்பான். ஹல்லேலூயா. உங்களுடைய பெயரை இந்த பூமியிலே பொல்லாதது என்று சொல்லும் போது சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள். ஏனென்றால் உங்களுக்கு நிறைய பலனை பரலோகத்தில் தேவன் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. அப்ப நம்ம பேரை கெடுக்கக்கூடிய விதத்திலே நான் சில செய்வார்கள். சோத்ரா. அப்போ அந்த பாடுகள், அந்த உபத்திரவங்கள் நமக்கு மகிமையை கொண்டு வரக்கூடியதாக இருக்கும். அப்ப கிறிஸ்தவ வாழ்க்கைன்னு சொன்னாலே கர்த்தருக்காக பாடுபடுகிற வாழ்க்கை. பாடுகள் உண்டு. கிறிஸ்தவ வாழ்க்கையில பாடுகளே இல்லை நான் சொல்ல மாட்டேன், கட்டாயம் பாடுகள் உண்டு. Praise the Lord. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து கல்வாரி சிலுவையிலே மரிக்க போகிறேன்னு சொல்லும்போது வேண்டான்னு சொன்னால் முதல் ஆள் பேதுருவாக்கும். ஸ்தோத்திரம். ஆனால் அந்த மனுஷன் அழகா எழுதுகிறார். ஒன்னு பேதுரு நாலாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தில், பாடுபடுகிற சிந்தையே உங்களுக்கு ஆயுதமாய் தரித்துக் கொள்ளுங்கள். உங்க மைண்ட்ல பாடுபடுகிற சிந்தையே இருக்க வேண்டும். ஏனென்றால் பாடுபடுகிறவன் பாவங்களை விட்டு என்ன செய்திருப்பான்? ஓய்ந்திருப்பான். பாவங்கள் உன் வாழ்க்கையில் வராம இருக்கணும்னு சொன்னா சில பாடுகளை தேவன் கிருபையாக ஒவ்வொரு மனுஷ வாழ்க்கையிலையும் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு மிஷனரி சம்பவம் திடீர் ஞாபகத்து வருகிறது. ஒரு மிஷனரி அவர்கள் ருமேனியா சிறைச்சாலையிலே பல வருஷமாக உபத்திரவப்பட்டு எப்படியோ விடுதலை ஆனார். ஸ்தோத்திரம். விடுதலையாகி இப்போ கொஞ்சம் ஃப்ரீ ஆயிட்டாரு. தன்னுடைய விவசாய நிலத்தில் அவர் உழுது கொண்டு இருக்கும்போது அவருக்கு தேவையில்லாத எண்ணங்கள்லாம் அப்படி வருது. ஸ்தோத்திரம். அப்போ அவர் ஜெபம் பண்ணாராம், ஆண்டவரே எப்படியாவது என்னை காப்பாத்துங்கப்பா, இப்படியெல்லாம் எனக்கு தாட்ஸ் வருது, இப்படியெல்லாம் வருது, இந்த பாடு இந்த பிரச்சனை நான் விடு விடு விடுதலை பெற வேணுமே அப்படின்னு ஜெபம் பண்ணும்போது ஆண்டவர் சொன்னாராம், உனக்கு ஏற்ற இடம் அந்த ருமேனியா சிறைச்சாலை தான் சொன்னாராம்.
கவனிக்க வேண்டும், பாடுகளை விட்டு ஒருவன் ஓய்ந்திருப்பதற்கு, ஸ்தோத்திர சாரி பாவங்களை விட்டு ஒரு மனுஷன் ஓய்ந்திருப்பதற்கு பாடுகள் அவசியமாகத்தான் இருக்கிறது. பாடுகள் இல்லாமல், சிலுவை இல்லாமல் பரலோகம் இல்லை என்பதையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா. இன்னைக்கு நிறைய பேர் சொல்லுவாங்க பாடலாம் வேண்டாம். இல்லை, பாடு உண்டு, சிலுவையை சுமந்து கொண்டுதான் நம்ம போக வேண்டும். இதுதான் ஒரு மாதிரி என்று ஆண்டவர் சொல்லியிருக்கிறார். அப்படி நம்ம போகும்போது, அங்க போகும்போது தெரிகிறது, இவங்க நல்ல பாடுகளிலிருந்து வந்தவர் அடுத்து தங்கள் அங்கிகளை, தங்கள் வாழ்க்கையை அப்படியே ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை தோய்த்து வெளுத்தவராய் இருக்கிறார். இன்னைக்கு நம்ம வாழ்க்கை நல்ல வெளுக்கப்பட்டதாக, நல்ல பிரகாசிக்கக்கூடியதாக, நல்ல வெண்மையாக நம்ம வாழ்க்கை காணப்பட வேண்டும். ஹல்லேலூயா. சோத்ரம். கரைகள் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடாது. சோத்ரம். நம்ம வாழ்க்கை பல இடங்களில் பார்க்கும்போது ரிங்கிள்ஸ் அப்படி வரக்கூடாது, சுருக்கம் இருக்கக்கூடாது, ஸ்பாட்லெஸ், ஒரு புள்ளி கூட நம்ம வாழ்க்கையில் இராதபடிக்கு அவ்வளவு தூரம் நம்மை வெண்மையாக்குவதற்கு இந்த தேவன் வல்லவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. சோத்ரம். அந்த யோசுவாவுக்கு சொல்கிறார், பார், உன் அக்கிரமம் நீங்க உன்னை சுத்திகரித்து இவனுக்கு சிறப்பான வஸ்திரங்களை தரிப்பீங்கள் என்று ஆண்டவர் அங்கே சொல்லுகிறார். அந்த பிரதான ஆசாரியனாக யோசுவாவுக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், பார், உன் அக்கிரமம் நீங்க உன்னை சுத்திகரித்து உன்னுடைய வஸ்திரம் இப்போ வெண்மையாய் மாறட்டும், அல்லது சிறந்த வஸ்திரங்கள் உன் வாழ்க்கையில் இருக்கட்டும், உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கட்டும் என்று தேவன் சொல்லுகிறார். அந்த மனுஷனை வச்சுதான் திரும்ப அந்த இரண்டாவது தேவாலயத்தை கட்டினார். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்மை கொண்டும் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கிற அழுக்குகளை எல்லாம் நீக்கிட்டு சிறந்த வஸ்திரங்களை தந்து நம்மை ஆசீர்வதிக்க நம்முடைய தேவன் வல்லவராய் இருக்கிறார்.